அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல திருக்கடையூர் அருள்மிகு அபிராமி அம்பாள் அருள்மிகு அமிர்தகடேஸ்வர சுவாமி திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த திருத்தலத்துல முதல்ல வழிபட வேண்டிய மூர்த்திகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகத்திய பெருமான் வழிபட்ட பாபகரேஸ்வரர் மற்றும் புலத்தியர் வணங்கிய புண்ணியகரேஸ்வரர். இந்த இரண்டு சுவாமிகளையும் வணங்கிய பின்புதான் மற்ற சுவாமிகளை வணங்கணும் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஐதீகமா இருக்கு. இந்த ஆலயத்திற்கு செல்கிறவர்கள் இந்த ஐதீகம் பற்றின தகவலை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வழிபாடு செய்யறது சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அருள்மிகு அமிர்தகடேஸ்வரர் சுவாமி திருக்கோயில் தினமும் காலை 6:30 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 6:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரைக்கும், மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.